நடப்பு ஐபிஎல் சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது பத்தாவது இடத்துல பரிதாபமான நிலையில தவிச்சிட்டு இருக்காங்க. எட்டு போட்டிகள்ல விளையாடி ரெண்டு போட்டிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ச்சியாக ஐந்து தோல்விகளை சந்தித்த சிஎஸ்கே லக்னோவுக்கு எதிராக ஆறுதல் வெற்றியை பெற்றிருந்தாங்க. ஆனா நேற்றைய முன்தினம் ஏப்ரல் இருபதாம் தேதி மும்பை அணிக்கு எதிராக ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல மோசமான தோல்வியை சந்தித்து மீண்டுமுமே தோல்வி வலையில சிக்கினாங்க. Dhoni அவர்களுடைய கேப்டன்சி பெற்றாலும் கூட சிஎஸ்கே அதே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஏலத்துல தொடங்கிய தவறுகள் தற்போது களத்துல தொடர்கிறது. சிஎஸ்கே அணியில ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லாதது பெரிய அளவுல பிரச்சனையை கொடுத்திருக்கு. இந்த முறை ஓபனிங்குமே சரியாக கிடைக்கல. இந்த சூழல்ல பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற வேண்டும் என்றால் அடுத்து வரும் ஆறு போட்டிகளிலுமே வெற்றி பெற்று நெட் ரன் ரேட்டை சிறப்பாக வைக்க வேண்டும். இதனை சிஎஸ்கே செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக பிளேயிங் லெவனை வலுவானதாக மாற்ற வேண்டும். வலுவான வீரர்களை சிஎஸ்கே பெற்றிருக்க நிலையில வாழ்வாசாவா போட்டியில பெரிய மாற்றத்தை செய்தாக வேண்டும் அப்படின்ற நிலையுமே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கே உடைய லெவன்ஸ் அணி கணிப்பு ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, டிவால் பிரவீஸ், சிவம் துபே, வன்ஷி பேடி அல்லது விஜய் சங்கர், ஓவர்டன், Dhoni, ஜடேஜா, நூர் அகமத், கலீல் அகமத், அன்ஷுல் கம்போஜ், இம்பாக்ட் வீரராக மத்திஷா பத்திரனா. சோ இந்த லெவன்ஸ் அணி போனா கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகள்ல சவாலாக இருக்கும் அப்படின்றதுமே எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.